என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். திமுகவை பழி தீர்க்க களத்தில் இறங்கிய அதிமுக, அதிமுகவை பழி தீர்த்த பாமக. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல இடஒதுக்கீட்டை வந்துட்டு சரியான முறையில் நடைமுறைப்படுத்தாமல் கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீட்டை பற்றியும் பறிக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீட்டை பற்றியும் இதுவரையில் வாய் திறக்காத எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினுடைய சகாக்கள் இவர்களுக்கு சரியான ஒரு பாடத்தை கற்பித்தார் மருத்துவர் ஐயா அவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவிற்கு ஆதரவு தெரிவிக்க பாமக மறுத்ததற்கான முக்கியமான காரணம் இதுதான். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் போடப்பட்ட அந்த கூட்டணி ஒப்பந்தத்தின்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடந்து கொள்ளலை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி ஒப்பந்தத்தின்படி நடந்து கொள்ளாததால தான் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை வந்து ஆட்சி முடிவதற்கு கடைசியாக அரை மணி நேரம் இருக்கின்ற பொழுது கடைசி நேரத்தில் கொண்டு போய் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை கடுமையான அழுத்தத்திற்கு பிறகு கொண்டு போய் நடைமுறைப்படுத்தினார் எடப்பாடி பழனிசாமி. உண்மையிலேயே அந்த இடஒதுக்கீட்டை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சரியான நேரத்தில் கொடுத்திருந்தால் அது வன்னிய மக்களுக்கு பயன்பட்டிருக்கும். அதன் மீது எந்த ஒரு வழக்கும் கூட அப்பொழுது தொடுப்பதற்கான வாய்ப்புகள் அமைந்திருக்காது திமுகவிற்கு. இதையெல்லாம் செய்தது எடப்பாடி பழனிசாமி. இதை சரியாக பயன்படுத்தி இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு நாம் பாடம் புகட்டியே தீர வேண்டும் என்று மருத்துவர் ஐயா எடுத்த முடிவுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மருத்துவர் ஐயா அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு தெரிவிக்க மறுத்தது. அதிமுகவிற்கு எதிராக மருத்துவர் ஐயா திரும்புவதற்கு காரணமே இந்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு தான். இப்பொழுது திமுகவை பழி தீர்க்க பாமகவுடன் கை கோர்த்திருக்கிறார் எடப்பாடி. அது எப்படி அப்படின்னா, திமுகவை நேரடியாக களத்தில் அதிமுக வீழ்த்த முடியாது இன்றைக்கு. ஏன்னா கோடிகளை கொண்டு போய் விக்கிரவாண்டியில கொட்டுவாங்க, மாற்று கருத்தே இல்லை. ஆனால் கோடிகளை கொண்டு போய் அவர்கள் கொட்டினாலும் நாம் ஒரு பக்கம் கொண்டு போய் கோடிகளை கொட்டினா கூட மக்கள் வந்துட்டு ஆளுகின்ற தரப்புக்கு வாக்களித்து நம்ம வீழ்த்தி விடுவார்கள். இது ஏற்கனவே பல இடைத்தேர்தல்களில் இதை நம்ம பார்த்திருக்கிறோம். இது ஒரு நடைமுறை வழக்கமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. ஆகையால எதற்கு நாம ஒரு மாதத்திற்கு உழைப்பையும் செலுத்தி பல முறை போயிட்டு பிரச்சாரங்களை மேற்கொண்டு பல கோடி ரூபாயை இழந்து கடைசியில தோல்வி எதற்கு சந்திக்கணும்? பத்து தோல்வி பழனிசாமிங்கிற பேரு வந்துட்டு பதினோரு தோல்வி பழனிசாமியா மாறிடும். அதனால பத்து தோல்வி பழனிசாமியே நமக்கு கொஞ்சம் பொருத்தமா தான் இருக்கு. அதனால பத்து தோல்வி பழனிசாமிங்கிறதே இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணார்னா, நம்ம வந்துட்டு கடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் விக்கிரவாண்டி தொகுதியில குறைந்தது ஐம்பத்தி ஐந்தாயிரம் வாக்குகளுக்கு மேல பெற்றிருக்கிறோம்.
அதே போல பாமகவும் முப்பத்தி இரண்டாயிரம் வாக்குகளுக்கு மேல பெற்றிருக்கிறது. ஆகையால நம்ம தேர்தலில் இருந்து பின்வாங்கிட்டோம்னா அதிமுகவுடைய வாக்கு பாமகவுக்கு போகும். பாமகவுக்கு ஏற்கனவே அந்த தொகுதியில கணிசமான வாக்கு இருக்கிறது. பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை உச்சநீதிமன்றம் வரை எடுத்து சென்று ரத்து செய்த திமுகவிற்கு எதிராக அந்த தொகுதியில் இருக்கின்ற மக்கள் திரும்பினார்கள் என்றால், பாமக களத்தில் இறங்கி சரியாக பிரச்சாரத்தை மேற்கொண்டால், இந்த தொகுதியில் இருக்கின்ற வன்னியர் மக்கள் அதை உணர்ந்தால் கண்டிப்பாக திமுக தோல்வி அடையும், பாமக அங்க வெற்றி பெறும். அதற்கு அதிமுகவும் பாமகவும் நேரடியாக ஒப்பந்தம் போடலனா கூட மறைமுகமாக பாமகவுடன் ஒப்பந்தம் போட்டிருப்பதாக திமுகவினுடைய அடிவரடிகள் பேசுறாங்க. இந்த விஷயத்தை நான் சொல்லலைங்க, திமுகவினுடைய அடிவரடிகள் இப்ப என்ன பேசுறாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரகசிய ஒப்பந்தம் போட்டுக்கொண்டார் ராமதாசுடன், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரகசிய ஒப்பந்தம் போட்டுக்கொண்டார் அண்ணாமலையுடன், எடப்பாடி பழனிசாமி பிஜேபிக்கு மறைமுக ஆதரவு தெரிவிக்கிறார். இப்படி திமுகவினர் பேசுகின்ற அளவிற்கு விக்கிரவாண்டி தொகுதி தேர்தல் களம் மாறி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தலை புறக்கணித்ததால திமுகவிற்கு அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. இத்தனை இடைத்தேர்தல்களில் சிரமமின்றி வெற்றி பெற்ற திமுக விக்கிரவாண்டி தொகுதியில கடுமையாக போராட வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டது. அதற்கு காரணம் எடப்பாடியினுடைய முடிவு என்று சொன்னால் மிகையல்ல, நிதர்சனமான உண்மை. அதிமுக நேரடியாக களத்தில் வேட்பாளரை போட்டிருந்தா, ஒரு பக்கம் அதிமுக வாக்கு ஒரு பக்கம் பாமக வாக்குன்னு பிரிந்திருந்தால் கண்டிப்பாக அந்த தொகுதியில திமுக சுலபமா வெற்றி பெற்றிருக்கும். இப்பொழுது திமுகவிற்கு எதிராக இருக்கின்ற ஒட்டுமொத்த வாக்குமே பாமகவிற்கு மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி ஒரு சூழல் விக்கிரவாண்டி களத்தில் ஏற்பட்டா திமுக தோல்வி அடையும் என்று மக்கள் பேசுகிறார்கள். ஏன்னா திமுகவிற்கு முதன்மை எதிரி அப்படின்னா அதிமுக, அதிமுகவிற்கு முதன்மை எதிரினா அது திமுக, திமுகவிற்கு இரண்டாம் எதிரி அப்படின்னா அது பாமக, அதிமுகவிற்கு இரண்டாம் எதிரினா அது பாமக. களம் அப்படித்தான் தமிழ்நாட்டில் இருக்கிறது. இப்பொழுது திமுகவினுடைய முதன்மை எதிரி பின்வாங்கியதால முதன்மை எதிரி மூன்றாம் எதிரியோட கைகோர்த்திருப்பதாக திமுக அச்சம் கொள்ளுகிறது. இப்ப ரெண்டு எதிரியும் ஒன்னா சேர்ந்து திமுகவை வீழ்த்துவதற்கான வியூகங்களை வகுத்திருக்கிறாங்க. அதனாலதான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விக்கிரவாண்டியை புறக்கணித்திருக்கிறார் அப்படின்னு திமுக காரங்க பேசுறாங்க. அப்படின்னா பாமகவை கண்டு திமுகவிற்கு அச்சம் வந்திருக்கிறதுன்னு தான் பொருள். பாமக ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் தனியாக தேர்தலை சந்தித்த போது நாற்பத்தி ஓராயிரம் வாக்குகளை விக்கிரவாண்டி தொகுதியில பாமக பெற்றது. இதே அன்புமணி அவர்கள் தான் வேட்பாளர்.
இப்பொழுது மீண்டும் அதே அன்புமணி அவர்களை மருத்துவர் ஐயா களம் இறக்கியிருக்கிறார் விக்கிரவாண்டியில. பாட்டாளி மக்கள் கட்சியின் வலிமை மிக்க வேட்பாளர் தான் சி அன்புமணி அவர்கள் விக்கிரவாண்டி தொகுதியில. அதே போல திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் சவால் விடுகின்ற அளவிற்கு வாக்கு வங்கி பாமகவிற்கு இருக்கிறது விக்கிரவாண்டியில. ஆகையால விக்கிரவாண்டி தொகுதியில இந்த தேர்தல் வந்துட்டு பாமக வெற்றி பெறுமா தோல்வியுறுமா என்பது அந்த தொகுதியில் இருக்கின்ற வன்னியர்கள் கிட்ட தான் இருக்கிறது. ஒருவேளை திமுகவை அந்த தொகுதியில பாமக வீழ்த்துகிறது என்றால், ஒருவேளை திமுக அந்த தொகுதியில தோல்வியுற்று பாமக வெற்றி பெற்றா முதல் சந்தோஷப்படுகின்ற ஆளு எடப்பாடியா தான் இருப்பார். நான் போட்ட திட்டம் வெற்றி பெற்று விட்டதுன்னு சந்தோஷப்படுவார் எடப்பாடி. ஏன்னா திமுகவை நேரடியாக களத்தில் நின்று தோற்கடிக்க முடியவில்லை என்றாலும் புறமுதுகில் குத்தி வீழ்த்தி விட்டேன் அப்படின்னு எடப்பாடி சந்தோஷப்பட்டுக்குவார். ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை வந்துட்டு களமாக பயன்படுத்துகிறது விக்கிரவாண்டியை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒரு முன்னோட்டமாக பார்க்கிறது விக்கிரவாண்டியை. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் பிஜேபியும் சேர்ந்து அமைத்த இந்த கூட்டணி பத்தொன்பது விழுக்காடு வாக்குகளை பெற்றுவிட்டதால கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் வந்துட்டு பிஜேபி பாமக கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த எதிர்பார்ப்பு தான் இந்த விக்கிரவாண்டி தொகுதியில இப்பொழுது மக்கள் மத்தியில பேசப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சி முழு பலத்தையும் விக்கிரவாண்டி தொகுதியில காட்டப் போகிறது. மத்தியில் அவர்களுக்கு இருக்கின்ற செல்வாக்கு, கூட்டணியினுடைய பலம் எல்லாவற்றையும் விக்கிரவாண்டி தொகுதியில காட்டப் போகிறார்கள். அண்ணாமலை அவர்கள் ஏற்கனவே ஒரு பிரஸ் மீட்ல சொன்னாரு, விக்கிரவாண்டி தொகுதியில நாங்களே களத்தில் நிற்பதாக பணியாற்றுவோம் அப்படின்னு. அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபி கூட்டணியில் இருக்கின்ற அனைத்து இயக்கங்களின் தலைவர்களும் விக்கிரவாண்டி தொகுதியில தேர்தல் பிரச்சாரம் செய்வார்கள் அப்படின்னும் அண்ணாமலை சொல்லியிருக்கிறார். ஆகையால விக்கிரவாண்டி தொகுதியில திமுக வந்துட்டு ஏற்கனவே ஒன்பது அமைச்சர்களை கொண்டு போய் அங்க முகாமிட செய்திருந்தாலும் கூட அவர்கள் ஏற்கனவே பல கோடிகளை கொண்டு போய் அங்கங்க பதுக்கியும் வைச்சிருப்பாங்க. இருந்தாலும் கூட பாமக பாஜக கூட்டணி மிகப்பெரிய சவாலை திமுகவிற்கு இந்த தேர்தலில் கண்டிப்பா கொடுக்கும். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்துட்டு அதிமுக களத்தில் இருந்திருந்தால் கூட அவ்வளவு ஒரு பெரிய எதிர்ப்பு இருந்திருக்காது. அந்த அளவிற்கு கடுமையான ஒரு சவாலை பாமக இந்த தேர்தலில் கண்டிப்பாக கொடுக்கும். அதுல மாற்று கருத்தே இல்லை. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுகவிற்கு இந்த எதிர்ப்பை உருவாக்கியதே அதிமுக தான்.
ஒருவேளை அதிமுக நேரடியாக களத்தில் இருந்திருந்தால் கூட அவ்வளவு எதிர்ப்பு திமுகவிற்கு இருந்திருக்காது. அதிமுக களத்தில் இல்லாததால கடுமையான ஒரு தேர்தல் போட்டியை திமுக இந்த தேர்தலில் சந்திக்க போகிறது. அதனால தான் திமுக காரங்க வந்துட்டு திட்டமிட்டு திமுகவை வீழ்த்துவதற்கு அதிமுக பிஜேபி பாமகவுடன் கைகோர்த்து ரகசிய ஒப்பந்தத்தை போட்டுதான் இவர்கள் அதிமுக பின்வாங்கி இருக்கிறார்கள். ஆகையால ஆகையால திமுகவிற்கு ஒரு பெரும் நெருக்கடி விக்கிரவாண்டியில ஏற்பட்டிருக்கிறது என்பது மட்டும் மறுக்க முடியாத உண்மை. இந்த இடைத்தேர்தலில் திமுக நூறு விழுக்காடு வெற்றி பெற்று விடும் அப்படின்னு கணித்து விட முடியாது. ஏன்னா விக்கிரவாண்டியில பணத்திற்கும் குடிநோயாளிகளுக்கும் நடக்கின்ற யுத்தம் என்பதையும் தாண்டி உரிமைக்கும் உணர்வுக்கும் நடக்கின்ற யுத்தம் என்பதே அங்கு முதன்மையாக பார்க்கப்படுகிறது. ஆகையால விக்கிரவாண்டியில வெற்றி பெறுவது பணமா அல்லது மக்களின் உரிமை போரா என்பதை என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.